உண்மையான முறையில் நேசம் காட்டி பாசம் வைத்து பழகக்கூடிய எத்தனையோ நபர்களுக்கு மத்தியில் பிரிவினைகள் வருவதற்கு காரணம் இந்த வார்த்தைகள் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விடயத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் பிரிவினைகள் வந்துவிட்டது என்று சொன்னால் அப்போதுதான் தெரியும் உண்மையான முறையில் இவர் எங்கள் மீது அன்பு வைத்தாரா இல்லையா என்பது. இல்லாத பொல்லாத அவதூறுகள் இட்டுக்கட்டுக்கள் எல்லாம் அப்போதுதான் வெளிப்படும்.
இல்ல ம்
ஒன்றை மாத்திரம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனினுடைய வாயிலே இருந்து வரும் வார்த்தைகள் ஒரு மனிதனினுடைய முழு வாழ்க்கை வெற்றியையும் தீர்மானிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாய் வார்த்தைகளால் சாதிக்க முடியாதது இந்த உலகத்திலே எதுவுமே கிடையாது.
வாய்
நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை இறைவன் ஊமையாக படைத்திருந்தான் என்றால் எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள். எனவே வாயிலே இருந்து வரும் வார்த்தைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ம்.
பைஹக்கியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹி, செயல்களிலே இறைவனுக்கு மிக பிடித்தமான செயல் எது தெரியுமா என்று கேட்ட நேரத்தில் எந்த ஒரு சஹாபா தோழர்களும் பதிலளிக்கவில்லை. பலம் யுஜிபுகு அஹதன், அந்த கேள்விக்கு எந்த ஒரு சஹாபா தோழர்களும் பதிலளிக்கவில்லை. கால, இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹுவ ஹிஃப்துல் லிசானி, அது நாவை பாதுகாப்பது என்று கூறினார்கள்.